நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்தில் பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மை ஆயிடும் அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள உங்க ஊர் சிலுவம்பாளையத்தில் ஒரு மர்டர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறக்கி போனான் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அன்னைக்கு அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத் தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்க ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்துல வந்தவன் அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்தில் கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பிட்ராக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பிட்ராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர் லோவெஸ்ட் பிட்ராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பிட்டிங்க எந்த எம்எல்ஏவுக்கு மாச மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை படித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது இது அகந்தை இது அகந்தை

இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா மேடையில் நிறையா கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர் எனக்கும் பிரச்சனையா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க நீங்களும் வாங்க நான் போலான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாச மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்களில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் எப்படி வர வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்கிற பாடம் எடுக்கவில்லை உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை உண்மைதான் நான் வாழ்ந்த தலைவராக பணியாற்றவில்லை நான் இந்த கட்சியிலே உங்களை போன தொண்டனாக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறுத்த வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இரண்டு தான் ஒருவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஈர்ப்பு இருக்கலாம் அத்வானி ஐயா வாஜ்பாய் ஐயா சாம் பிரசாத் முகர்ஜி எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும் தேசியம் ஆன்மீகம் தெய்வீகம் வலிமையான ஒரு கட்சி இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி நான் பார்ட்டி பெண்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி சாதாரண மனிதனை தலைவராக்கக்கூடிய கட்சி எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பார்வை இருக்கும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருந்த பார்வை தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியில் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு மணி தங்கமணி வேணும் சொல்லுங்க கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாமல் சேர்ந்த தொண்டனாக எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை பதவி வேண்டும் கேட்கவில்லை ஒன்றை விட்டு விட்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டவில்லை இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டராக இருக்க வேண்டும் என்று வந்தேன் இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ அதுபோல்தான் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு இது பெரிய பொறுப்பு சின்ன பொறுப்பு கிடையாது உங்க கட்சியில வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிறனால நீ பொதுச் செயலராக இருக்கலாம் ஆனா எங்க கட்சியில மேடையின் மீது நான் அமர்ந்திருப்பனால் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகன் அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் நடக்கூடிய எடப்பாடி பழனிசாமிகளுக்கு இதெல்லாம் தெரியாது அதனாலதான் அன்பு சகோதர சகோதரிகளை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும் தெளிவா இருக்கணும் நம்ம சிந்தனையில எந்த விதமான தேக்கம் இருக்கக்கூடாது தெளிவாக இருக்க வேண்டும் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும் இரண்டு பேரும் நமக்கு பரம் எதிரிகள் என்ன திமுக வந்து கொள்ளையடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரங்கிட்ட ஆடிட்டர் வச்சு சேர்த்து வைப்பான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்பந்தி மூலமாக கொள்ளடிச்சு அவர் ஒரிசால பீகார்ல ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ல சேர்த்து வச்சுக்கார் ரெண்டு பேருக்கு அடிப்படை வித்தியாசம் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அன்பு சொந்தங்களே மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நாம் எல்லோரும் துடித்து கொண்டிருக்கின்றோம் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம்ம எல்லோருடைய கருத்து காலம் கணிந்திருக்கிற காலம் கணிந்திருக்கிறார்